அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். தமிழ் ஆகச் சிறந்த ஒரு மொழி. அந்த தமிழின் சிறப்புகளை கூற வருகிற ஒரு புலவர் ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்றார். இந்த உலகத்தினுடைய இருளை போற்றக்கூடிய சூரியன்கள் ரெண்டு இருக்கு. ஒண்ணு இந்த புற இருளை போக்கக்கூடிய சூரியன், இதை விட சிறப்பு வாய்ந்தது தமிழ். ஏன்னா அது மனிதர்களுடைய அறியாமையாகிய அந்த அக இருளை போக்குகிறது. அது மட்டும் இல்ல, தனக்கு ஒப்புமை இல்லாதது சிறப்புடையதுன்னு சொல்றார். இந்த தாய்மொழிங்கிறது அவங்கவுங்களுக்கு அவங்க தாய்மொழி சிறப்பு வாய்ந்ததுதான். ஆனா நம்முடைய தாய்மொழி உலக சிறப்பு வாய்ந்தது. இதை சொல்ல வருகிற ரொம்ப அற்புதமான பாட்டு. ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி எங்கொளி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னே தனியாழி வெங்கதிரோன் ஒன்று ஏனையது தன்னிகரில்லா தமிழ். இந்த புற இருளை போக்கக்கூடிய சூரியன் ஒண்ணு, இன்னொன்னு தன்னிகர் இல்லாத, தனக்கு நிகர் இல்லாத, ஒப்புமை இல்லாத தமிழ். உலக தாய்மொழி தினத்தில் நம் தமிழ் மொழியின் பெருமை உணர்ந்து தாய்மொழியை போற்றி வாழ்வோம். நன்றி, வணக்கம்.